சீமானுடைய இந்த போட்டோ மட்டும் இல்ல, அவருடைய அரசியல் மொத்தமுமே போட்டோஷாப் செய்யப்பட்டதுதான் அவருடைய பாலிடிக்ஸ். என்ன, அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியதை பட்டியல் போட்டு நமக்கு மாளாது, அவ்வளோ இருக்குது. அது பல பேர் பல முறை வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க சென்னையில இருக்கிறவங்களுக்கு தெரியும், எக்மோர் கோர்ட்டு பக்கம் இல்லைன்னாக்கா நம்ம அந்த குழந்தைகள் மருத்துவமனை இருக்கு இல்லையா, இந்த மருத்துவமனை பக்கம் போனா ரோடு ஓரமா, இப்பெல்லாம் காணும், ரோடு ஓரமா கை ரேகை பாக்குறவங்க இருப்பாங்க. அவங்க வந்து எம்ஜிஆருக்கு ரேகை பாக்குற மாதிரி, சிவாஜிக்கு ரேகை பாக்குற மாதிரி எல்லாம் போட்டோ எடுத்து வச்சிருப்பாங்க, பின்னால மாட்டிருப்பாங்க. மக்கள் வந்து அவங்கள்ட்ட ஜோசியம் பார்ப்பாங்க. அப்போ சாதாரண மக்கள், இப்போ ஆஸ்பத்திரிக்கு வர்றவங்க, இல்லை கோர்ட்ல கேஸ் இருக்கும், இப்படி பல பிரச்சனைக்கு வர்றவங்க. இப்போ இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னாக்கா, ஆஹ் இவரு எம்ஜிஆருக்கே ரேகை பார்த்திருக்காரு, சிவாஜிக்கே ரேகை பார்த்திருக்காரு அப்படின்ற நம்பிக்கையில மட்டும் இல்லை, அந்த ஜோசியக்காரன் சொல்றதுல மயங்கிறது இருக்கு இல்லையா. ஜோசியக்காரங்க பேசுறதுக்கு சில மெத்தட் இருக்கு. நீ ரொம்ப நல்லவன், வெகுளி, உன்னை சுத்தி இருக்கிறவங்க தான் உன்னை ஏமாத்துறாங்க, இப்படிதான் ஆரம்பிப்பாங்க பொதுவா. அப்புறம் இந்த பிரச்சனை, வேலை வாய்ப்பு, குழந்தை இல்லை, கல்யாணத்துக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், இப்படி ஏதாவது ஒண்ணு இருக்கும். அதை வச்சு குத்து மதிப்பா அடிச்சு விட்டாக்க பத்துல ரெண்டு வந்து கிளிக் ஆயிடும். இப்போ Seeman பேசுற அரசியலும் இந்த தன்மையுடையது. அதுக்கு அந்த கூட்டம் கூடுறது, சப்போர்ட்டுக்கு பின்னால ஒரு பிரபாகரன் படம்,